அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி 29 ஏப்ரல் 2025 சவுதி அரேபியாவில் சிங்கிள் விசிட் விசா எக்ஸ்டென்ஷன் வந்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஆன்லைனில் நீங்கள் சிங்கிள் விசிட் விசா எக்ஸ்டென்ஷன் யூஸ்வலாக ஆன்லைனில் Absher மூலமாக ரெனியூவல் பண்ணுவீங்க. அது வந்து இப்போ முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஃபர்தராக வந்து மல்டிபிள் என்ட்ரியோடைய விசிட் விசா எக்ஸ்டென்ஷனும் ஆன்லைனில் Absher மூலமாக பண்ணுறது வந்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. உங்களுடைய இ விசா நீங்கள் எப்போ ஸ்டாம்ப் பண்ணுவீங்களோ அப்போ ஒரு இ விசா வேலிடிட்டி கொடுத்துருப்பாங்க, வேலிட் அன்டில்னு. அதோடைய வேலிடிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பஹ்ரைனோ இல்லை ஜோர்டானோ இல்லை வெளியே போயிட்டு சவுதி அரேபியா விட்டு வெளியே போயிட்டு உள்ளே வந்தீங்கன்னா மல்டிபிள் என்ட்ரி விசிட் விசாவுக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரி பழைய விசாவில் உள்ளவங்க வர்றதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ மல்டிபிள் என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் உங்களுடைய இ விசா வேலிடிட்டி வந்து முடிவடைந்துருச்சுன்னா நீங்கள் போகிறது ஃபைனல் எக்ஸிட் மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ இதை கன்சிடர் பண்ணிக்கிங்க. ஸோ யாரெல்லாம் ஃபேமிலியோடு இருக்கீங்களோ அவங்க வந்து முற்றிலும் இந்த single entry multiple entry visit விசாவில் உள்ள அந்த வேலிட் டேட்டு செக் பண்ணிக்கிங்க. ஃபர்தராக அந்த எக்ஸ்பயர் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முன்கூட்டியே உங்களுடைய ட்ராவல் பிளானை இப்போயே பண்ணிடுறது நல்லது. ஓகேங்களா? மற்றபடி பழைய விசாவில் உள்ளவங்க உள்ளே வர்றதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எங்கே வேணாலும் வரலாம், மக்காவை தவிர்த்து, மக்காவுடைய ஹரம் பவுண்ட்ரியை தவிர்த்து. இது எல்லாமே ஹஜ்ஜு காலத்துக்காக சவுதி அரேபியா செய்துள்ள சில விதிமுறைகளுக்கான உட்பட்ட ஒரு ரெகுலேஷன்ஸ் தான். ஓகே, ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது நம்மளுடைய கடமை. தயவு செய்து விசிட் விசாவில் உள்ளவங்க ஓவர் ஸ்டே பண்ணிடாதீங்க. கடுமையான தண்டனைகள் ஓவர் ஸ்டே பண்ணுறவங்களுக்கும் அவங்கள எடுத்த ஸ்பான்சர்களுக்கும் இருக்கும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி தமிழ் மன்ற நண்பர்களுக்கு இன்றைய பதிவு நாள் 29 ஏப்ரல் 2025 மல்டிபிள் மற்றும் சிங்கிள் விசிட் விசா எக்ஸ்டென்ஷன் குறித்து ஒரு தகவல். நேற்றிலிருந்து எக்ஸ்டென்ஷன் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. உள்ளே இருந்து கொண்டு எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க விசா முடிவடைவதற்கு 7 நாட்களுக்கு முன்பு. அந்த எக்ஸ்டென்ஷன் இப்போ அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உள்ளே இருந்து கொண்டு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பார்டருக்கு போயிட்டு தான் வெளியே வரணும், உள்ளே போயிட்டு தான் வெளியே போயிட்டு தான் உள்ளே வரணும். பட் சிங்கிள் என்ட்ரியாக இருந்தீங்கன்னா வெளியே போனீங்கன்னா உள்ளே வர முடியாது. ஏன்னா அது சிங்கிள் என்ட்ரி, வெளியே போயிட்டீங்கன்னா நீங்கள் வெளியே தான் இருக்கணும். மல்டிபிள் என்ட்ரி உங்களுக்கு உங்களுடைய ஒரிஜினல் விசா, அதாவது பேப்பரில் இருக்கக்கூடிய விசா வேலிடாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியே போயிட்டு உள்ளே வரலாம். ஸோ வெளியே இருக்கிறவங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க அல்லது இனி வரக்கூடியவங்களும் வர்றதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை, விசா வேலிடாக இருக்கும் பட்சத்தில். ஆனால் வந்து மக்கா உள்ள என்ட்ரி பேன் இருக்குது. ஸோ யாரும் மக்கா உள்ளே இருக்கவும் முடியாது, மக்கா உள்ளே தங்கவும் கூடாது. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ஜூன் 2025 வரைக்கும் மக்கா உள்ளே என்ட்ரி ஆக முடியாது, மக்கா உள்ளே இருக்கவும் கூடாது எந்த விசிட் விசாவும். இதுதான் ரெஸ்ட்ரிக்ஷன். இதை தவிர்த்து நீங்கள் சவுதி அரேபியாவில் எந்த பிளேசஸில் வேணாலும் இருக்க முடியும். பட் ஆனால் இந்த எக்ஸ்டென்ஷன் இப்போ கிடைக்கிறது இல்லை. அதனால் யாருக்காவது எக்ஸ்டென்ஷன் கிடைக்கலன்னா டிக்கெட்டை போட்டு நீங்கள் வந்து வெளியே போங்க. சிங்கிள் என்ட்ரியில் இருக்கிறவங்க, மல்டிபிள் என்ட்ரியில் இருக்கிறவங்க நீங்கள் ஏதாவது ஒரு பார்டருக்கு போயிட்டு உள்ளே வாங்க.
யாராவது விசாவுடைய வேலிடிட்டி முடிந்து எக்ஸ்பைரி ஆகி இருந்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கைகள் இருக்குது. யார் வந்து உங்களுக்கு விசா எடுத்தாங்களோ, உங்களுக்கு ஸ்பான்சர், ஓகேங்களா, உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த பெனால்ட்டி வரும் அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் ஆல்ரெடி அவங்க வந்து எச்சரிச்சிருக்காங்க. அதனால் எக்ஸ்டென்ஷன் கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் டிக்கெட்டை நீங்கள் வந்து அவங்களுக்கு டிக்கெட்டை போட்டு நீங்கள் ஊருக்கு அனுப்புறது ரெக்கமெண்டட். அல்லது உங்களுக்கு மல்டிபிள் என்ட்ரியில் இருந்தீங்கன்னா வெளியே போயிட்டு உள்ளே வாங்க. ஸோ எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது நேற்றிலிருந்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த தகவலை விசிட் விசாவில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து இப்போவே அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.